இப்ப கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா பரிந்து பேசும். ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் நமக்காக பரிந்து பேசும். அப்ப மீட்பு பெற்றிருக்கிற ஒருவன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒருவன், அடுத்ததாக அவனுடைய அனுபவம் எப்படி காணப்படும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவன் பரிந்து பேசுகிற அந்த ரத்தத்திற்கு நேராக தன்னை முழுவதுமாக தாழ்த்துவான். பழி வாங்குகிற அந்த உணர்ச்சி அவனுடைய வாழ்க்கையில காணப்படவே காணப்படாது. யார் எந்த விதமான வார்த்தைகள், அவதூறான வார்த்தைகளை பேசினாலும், காயப்படுத்தினாலும், துன்பப்படுத்தினாலும், வேதனைப்படுத்தினாலும், அவமானப்படுத்தினாலும் கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் பேசுகிற காரியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். ஆகவேதான் நன்மையானவைகளை பேசின இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். இப்ப மனம் திரும்புதல் என்னை எப்படி கொண்டு போகும் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தால் நான் உண்மையாய் கழுவப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்னை முழுவதுமாக எப்படி மாற்றும்? பரிந்து பேசுகிறவனாக. ஐயா, இப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளாய் நான் கடந்து செல்லும் பொழுது நான் என்ன பண்ண மாட்டேன், பழி வாங்கும் பழி வாங்க என்று சொல்லி ஜெபம் பண்ண மாட்டேன். பரிந்து பேசுகிற அந்த அனுபவம் அதுதான் யோசேப்புடைய வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம். இயேசுவுக்கு நிழலாட்டம் அதிகமாய் பார்க்கும் பொழுது யோசேப்புடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கலாம். யோசேப்புக்கு சொந்த சகோதரர்கள் தான் அவனை காயப்படுத்தினார்கள், அவனை விற்று போட்டார்கள் 20 வெள்ளிக்காசுக்காக. அவனுடைய தகப்பன் அணிவித்த வஸ்திரத்தை எல்லாம் முறிந்து வெறுங்குழியில் போட்டாங்க. போட்டது மாத்திரமல்ல, 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அடிமையாக விற்று போட்டார்கள்.